வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஜெய் ஸ்ரீராம். நம்முடைய இந்திய திருநாட்டில் ஒரு மிகப்பெரிய இரண்டு காப்பியங்கள் என்னன்னா, ஒன்று ராமாயணம், இன்னொன்று மகாபாரதம். இது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம். இப்போ ராமாயணம் என்ன சொல்லுது, மகாபாரதம் என்ன சொல்லுது? ஏன் ராமாயணம் மகாபாரதம் இரண்டு மிகப்பெரிய காப்பியங்கள் வந்து பெரிய லெவல்ல பேசப்படுது நம்முடைய இந்திய நாட்டில் அப்படின்னா, ராமாயணம் என்ன சொல்லும் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ராமாயணம் வந்து அழகா அன்பை போதிக்குது. அது அன்பை தான் சொல்லுது. விட்டு கொடுக்கிறவன் வாழ்வான், இதுதான் ராமாயணம் சொல்றது. இதே மகாபாரதத்துக்கு வந்து பாருங்க, கெட்டு போகிறவன் விட்டு கொடுக்க மாட்டான். இதான் நம்ம வந்து நடைமுறை வாழ்க்கையில அதான் சொல்லுவோம், விட்டு கொடுக்குறவன் கெட்டு போக மாட்டான், கெட்டு போறவன் விட்டு கொடுக்க மாட்டான் அப்படின்றது. இதுதான் ராமாயணம் ஒன்று, மகாபாரதம் ஒன்று. இதுதான் நம்ம ஆளுங்க வந்து சேர்த்து வச்சு பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ ராமாயணம் என்ன அன்பு சொல்லுது அப்படின்னா, ராமன் வந்து 13 வருஷம் காட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பரதன் தான் இந்த நாட்டை ஆளணும்னு சொல்லி அவங்க அம்மா வந்து பரதனை வந்து அரச பதவி ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்போ இந்த ராமன் வந்து காட்டுக்கு போன செய்தி பரதனுக்கு தெரியாது. இங்க வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் ரொம்ப வருத்தப்படுறான். நான் வந்து இதுக்கு தகுதியான ஆள் நான் கிடையாது, அண்ணன் தான் வந்து தகுதியான ஆளு அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி அவன் வந்து அரசு பதவி ஏத்துக்க, அரசனாக இருப்பதற்கு அவன் சம்மதிக்கல. நான் போய் ராமனை பார்த்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க ராமன் போன திசையில பின்னாடி போயிட்டு ராமனை பார்த்து, நீ தான் வந்து அரசு பதவி ஏற்றுக்கணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அங்கே ராமர் வந்து வேணான்னு சொல்றாரு. எனக்கு வேண்டாம், அம்மா சொன்னா என்ன, அப்பா சொன்னா என்ன, காட்டுக்கு போக சொல்லியிருக்காங்க, நீ தான் வந்து இப்போ போய் அரசு பதவி ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் வந்து பரதன்கிட்ட சொல்றாரு. பரதன் வந்து ஏற்றுக்கல. அப்போ உங்கள் திருவடியாவது கொடுங்க, நான் அதை வச்சு நான் வந்து இந்த அரசு பதவியை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் ராமருடைய பாதுகையை கொடுத்து இந்தான்னு சொல்லி கொடுத்து அனுப்புறாரு. அதுக்கப்புறம் அந்த 13 வருஷம் ராமருடைய அந்த பாதுகை தான் வந்து அயோத்தியில் அரசனாக இருந்தது, பரதன் இல்லை. அதாவது அரசு பதவி எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு போன பரதன் 13 வருஷம் கழிச்சு வந்ததுக்கப்புறம் ராமருக்கு அந்த பதவியை கொடுத்து எல்லாருமே வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழறாங்க. இதுதான் வந்து அன்பை சொல்லுது ராமாயணம் அப்படின்னு சொல்றோம். அப்படியே நம்ம வந்து இந்த பக்கம் மகாபாரத பார்க்க வந்தோம்னா, அதாவது சூது மார்க்கமாக துரியோதனன் வந்து பாண்டவருடைய சொத்து எல்லாம் அபகரிச்சதுக்கப்புறம் பாண்டவரையும் அடிமையாக்கி அவங்களுடைய மனைவியும் அடிமையாக்கி செய்யக்கூடாத வேலையெல்லாம் செஞ்சு அதன் காரணமாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போர் வரப்போகுது. அது தெரியாமல் துரியோதனன் என்ன சொல்கிறான், உங்களுக்கு திரும்ப நாடு வேணும்னா நீங்கள் 12 வருஷம் நீங்கள் இப்போ காட்டில் போயிட்டு உங்களுடைய வாழ்க்கையை வாழணும். 12 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வருஷம் யாருக்கும் தெரியாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் 13 வருஷம் கழிச்சு வாங்க, நான் உங்களுக்கு நாடு தரேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க காட்டுக்கு. அங்கேயும் 13 வருஷம், இங்கேயும் 13 வருஷம். அதாவது ராமாயணத்துலேயும் 13 வருஷம், பாரதத்துலேயும் 13 வருஷம். இவங்க 13 வருஷம் கழித்து வந்ததுக்கப்புறம் பாண்டவர்கள்லாம் 13 வருஷம் கழித்து திரும்ப வந்து நாடு கேட்குற போது துரியோதனன் வந்து நாட்டை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ராமாயணத்தில் 13 வருஷம் கழித்து வந்ததுக்கப்புறம் பரதன் அண்ணனுக்கு தான் நாட்டை கொடுத்துட்டு அவன் போய் அண்ணனுக்கு சேவகம் செய்கிறான். இங்கே மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா நான் 13 வருஷம் கழித்து வந்ததுக்கப்புறம் நான் வந்து நாடு கொடுக்க மாட்டேன் பாண்டவருக்குன்னு சொல்லிட்டு துரியோதனன் வந்து ரொம்ப விட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. ஊசி நாட்டுற இடம் கூட நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி போர் வருது. அதுக்கப்புறம் போரில் வந்து துரியோதனன் இறந்து போயிடுறான். அதான் விட்டு கொடுக்கிறவன் கெட்டு போவதில்லை, கெட்டு போகிறவன் விட்டு கொடுப்பதில்லை. அவன் கெட்டு போகணுன்ற ஒரு விதி இருக்கும்போது அவன் விட்டு கொடுக்காம கெட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த நாடு வந்து பாண்டவர் பக்கம் வந்துடுது. இங்கே பாண்டவர் 5 பேர் மட்டும்தான் இருக்காங்க இந்த அரசாட்சி பண்ணும்போது. ஸோ கூட அந்த துரியோதனாதிகள் யாருமே கிடையாது. ஸோ அவங்கெல்லாம் போயிடுறாங்க. அதுதான் வந்து நம்ம இந்த மகாபாரதம் என்ன சொல்லுதுன்னா, விட்டு கொடுக்காதவன் வீழ்ந்தான், ராமாயணம் விட்டு கொடுத்தவன் வாழ்ந்தான். அது மகிழ்ச்சி, இது துக்கம். இந்த அழகான ஒரு விஷயத்தை வாழ்ந்தான் வீழ்ந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஒரே வார்த்தையில சொல்ல வைக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். ராமாயணம் வாழ்ந்தான் என்ன சொல்லலாம் அப்படின்னா, ராமாயணம்னா வாழ்ந்தான், பாரதம்னா வீழ்ந்தான். ஸோ அழகா வந்து சொல்லியிருக்கு. இதுல என்னன்னா, ராமருடைய பெருமை வந்து ஒரு அபரிமிதமான பெருமையை பேசக்கூடியது ராமாயணம். அந்த கடவுள் ஒரு மனிதனாக பிறந்து இறை சக்தியை எங்குமே உபயோகப்படுத்தாத பாத்திரம் வந்து ராமன் அந்த ராமாயணத்துல. அது ராமனுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல. ஏன் வந்து ராமருக்கு நான் கடவுள் அப்படி தெரியாதுன்னு நான் சொல்றேன்னா, என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ராமருக்கு வந்து ராமாயணத்துல ராமர் வந்து கடவுளுடைய அம்சம் பொருந்தியவர்னு அவருக்கே தெரியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, இந்த ராமநாமத்துக்கு ஒரு பயங்கர பவர் உண்டு. என்னன்னா, ராமா இந்த ரெண்டு எழுத்துக்கு ஒரு மிகப்பெரிய பவர் உண்டு. ரானா நாராயணனுடைய ரெண்டாவது எழுத்து ரா, நமச்சிவாயன்ற ரெண்டாவது எழுத்து தான் மா. இந்த ரெண்டையும் சேர்த்து தான் ராமான்னு சொல்றோம். இந்த ராமான்ற ஒரு பெயருக்கு வந்து மிகப்பெரிய பவர் உண்டு. இது ராமருக்கே தெரியல. எப்படின்னா, சீதையை வந்து ராவணன் தூக்கிட்டு இலங்கைக்கு போனதுக்கப்புறம் இலங்கை கடல் அதிகமாக இருக்கிறதுனால கடல் வழியாக நம்ம பயணம் பண்ண முடியாது, இதில் வந்து ஒரு ரோடு போட்டால் தான் போக முடியும் அப்படின்னு சொல்லி கடல்ல வந்து வானரங்கள்லாம் கல்லை தூக்கி ராமா ராமான்னு சொல்லிட்டு ராம் ராம்னு கல்லை தூக்கி கடல்ல போடுறாங்க. அந்த கல் எல்லாம் மிதக்குது. ராமரும் நம்மளும் போய் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு இவரும் கல்லை தூக்கி போடுறாரு. இவர் போடுற கல்லெல்லாம் தண்ணிக்குள்ளார போயிட்டே இருக்கு. இதை ஆஞ்சநேயர் பார்த்துட்டே இருக்காரு. அப்போ பார்த்துட்டு ராமர்கிட்ட போயிட்டு, சுவாமி நீங்க போடுற கல்லாம் உள்ளதான் போகும். காரணம் என்னன்னா உங்களுடைய நாமத்துக்கு வந்து ரொம்ப பவர் உண்டு, அது சாதாரணமான பேர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து ராம் ராம் கல்லை தூக்கி போடுவோம். ஒரு கல்லை போடும்போது ராம்னு சொல்லி தான் நாங்கள் கல்லை போடுவோம், அதனால தான் அந்த கல் மிதக்குது. நீங்களும் ராம் சொல்லிட்டு கல்லை போடுங்க, அது மிதக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் சொல்றாரு. ராமர் உடனே சரி அப்படின்னு சொல்லி ஒரு கல் எடுத்து ராம் அப்படின்னு சொல்லி கடல்ல போடுறாரு. அந்த கல் மிதக்குது. அப்போ எனக்கு பவர் இல்லை, என்னுடைய நாமத்துக்கு தான் பவர்னு சொல்லிட்டு அப்பதான் ஒரு ராமர் உணர்றாரு. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். சீதையை போய் கொண்டு வந்துடுறாங்க, மீட்டு கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அயோத்தி போயிட்டு அரசாட்சி பண்றாங்க. இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது இருக்கிற நாமத்திலேயே ராமநாமம் மிக பவர்ஃபுல் நாமம். எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் ஒரு நாமத்தை சொன்னா மட்டும்தான் அந்த தீரும் அப்படின்னும் போது அது வந்து ராமநாமம் மட்டுமாகத்தான் இருக்குது. இதை நான் வந்து பரிபூர்ணமாக உணர்ந்திருக்கேன் பல தருணங்கள்ல. அதனால நீங்களும் வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும்னா அந்த ராமநாமத்தை ஜெபித்து கொண்டே இருங்க. உங்களுக்கு அந்த வரக்கூடிய கஷ்டங்கள்லாம் வந்து அதெல்லாம் மறைஞ்சு போயிட்டு நீங்களும் நல்லா இருப்பீங்க. இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய ராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல் கூடும். ஜெய் ஸ்ரீராம்.